ஓம் நம சிவாயா. இன்னைக்கு நம்ம கடகராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இத்தனை நாளாக 9ல இருந்த ராகு பகவான் 8க்கு வரார். அதே மாதிரி 3ல இருந்த கேது பகவான் 2க்கு வராங்க. இவ்வளோ நாளாக வந்து நல்ல குட் பீரியட் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்த கடகத்துக்கு கொஞ்சம் சுமாரான பீரியட் ஆரம்பிக்க போகுது. ஆல்ரெடி வந்து 8ஆம் இடத்துல சனி இருக்கார். இப்போ கூட வந்து ராகு இணையறார். என்னதான் குரு பார்வை இருந்தாலும் வந்து அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வரக்கூடும். ஸோ ஹெல்த்தை ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கணும். கேது 2க்கு வர்றதுனால உங்களுக்கு நிறைய பாடம் கற்றுக் கொடுப்பாரு. 2ஆம் இடத்துல இருக்கிற கேது வந்து உங்களை ஆன்மீகம் சம்பந்தமாக ஆன்மீக நாட்டம் அதிகமாக வர வச்சு நிறைய கோவில் குளம்னு உங்களை போக வைப்பார். ஆன்மீக சுற்றுலா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடும். அதே மாதிரி சமயத்தில் வந்து அந்த பக்கத்தில் இருக்க ராகுனால ஹெல்த்தை பத்திரமா பார்த்துக்கணும். யாரையும் நம்பி பணம் கொடுப்பது, பணம் பரிமாற்றம் செய்வது கூடாது. இந்த சமயத்தில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், வீடு வாங்குறது, பெரிய ரிஸ்க் எடுக்கிறத பற்றி, ஒரு ஜாப் சேஞ்ச் பண்ணுறதை பற்றி யோசிக்கிறது தவிர்க்கவும். ஹெல்த்தை வந்து ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கணும். எந்த விஷயம் செய்யறதா இருந்தாலும் வாகனங்களில் போயிட்டு வர்றது ரொம்ப மிக கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும் கடகராசிக்காரங்க எஸ்பெஷலி. ஸோ இதில் வந்து சொல்கிறது எல்லாமே பொது பலன்கள் தான். அவரவர் ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி அவரவர் பலன் மாறும். ஸோ இந்த ராகு கேது பயிற்சிக்கு கடகத்துக்கு என்னோட மதிப்பெண் 100க்கு 20. நன்றி.